எலெக்ஷன் மேக்கு வந்தால் ஏப்ரலில் வைக்க போகிறாங்க.
ஏப்ரல்.
ஸோ ஒரு பக்கம் நீங்கள் எலெக்ஷன் ஏப்ரலில் கொண்டு வரீங்க, இன்னொரு பக்கம் ஜனவரி ரிலீஸை பிப்ரவரி மார்ச்சுக்கு எடுக்கிறீங்க. கரெக்டாக எலெக்ஷன் அப்போ லட்டு மாதிரி எல்லாரும் தவெக ஜனநாயகன் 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 கத்திட்டு இருப்பாங்க. ஸோ யார் இது தள்ள முயற்சி செய்தாலும் இது வந்து நிச்சயமாக இது வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்காது. இல்ல,
இன்னைக்கு ராகுல் காந்தி வாய்ஸ் எழுப்பியிருக்காரு. பிரதமர் மோடி, நீங்க வந்து தமிழ் மக்களை நீங்க என்னைக்கும் நீங்க சப்ரஸ் பண்ண முடியாது.
அது வந்து அதை பத்தி நான் பேசுறேன். இப்ப ராகுல் காந்திக்கு வந்து தமிழ் மக்களை சப்ரஷன் பத்தி மோடி பண்றான்னு சொல்ற பேசுறதுக்கு எந்தவித ஒரு லாய்க்கும் இல்லை. அப்படியே மோடி பண்ணி பத்து பதினஞ்சு நாள் தள்ளி போட்டாருன்னா எப்படி சூப்பர் ஹிட்டா இருக்க போகுது ஜனநாயகன்? ஸோ இது எனக்கே தெரியுது.
இந்த ஸ்டாலின் வழக்கிலே ஜஸ்டிஸ் கே கே மகேஸ்வரி கேட்குறாங்க, ஏன் பதினாறு வருஷமா இந்த கேஸை வந்து நீங்க இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கபில் சிபல் கிட்டலாம் சொல்லியிருக்காரு, அந்த மூணு நாள்ல உங்களை எல்லா வாதத்தையும் நீங்க முடிச்சிடணுன்றத ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு.
ஆமா, ஒன்று ஒரு ஒன்று ஜஸ்டிஸ் மகேஸ்வரிக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருக்கு. அதாவது
இல்லை, பாஜக எவ்வளவோ ரிஃபார்ம்ஸ் கொண்டு வராங்க, இது சம்பந்தமா ஏன் ஒரு ரிஃபார்ம்ஸும் கொண்டு வரலன்ற ஒரு கேள்வி.
அதுக்கு நீங்க பார்க்கணும், அரசியல் சாசனத்துல பாஜகவோ அது காங்கிரஸோ அது திமுகவோ அதிமுக இதெல்லாம் லெஜிஸ்லேட்டிவ் தூண். அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்னு ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட், ஜஸ்டிஸ் சின்ஹான்னு இந்திரா காந்தியை எதிர்த்து அவங்க அவர் கொடுக்குறாரு. அது என்ன சொல்றாரு, டீட்டெயிலாக பார்க்குறாரு. ஊழலுக்கு தமிழ்நாடு ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் உடனே அது வந்து குவாஷ் ஆயிடுச்சு, ஃபியூ டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இவர் வந்து மேல்முறையீடு பண்றாரு சுப்ரீம் கோர்ட். அது வந்து டிசம்பர்ல வந்து அப்புறம் டிசம்பர்ல இருந்து திருப்பி ஜனவரிக்கு வந்திருக்கு. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன்,
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மருத்துவ பிரிவு அணியின் மாநில செயலாளர் மற்றும் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் நிறுவனருமான திரு டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு போட்டி போட்ட தேர்தல் வெற்றி எதிர்த்து சைதை துரைசாமி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. இந்த வழக்கு வருகின்ற இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு கண்டினியூஸாக மூணு நாள் நடக்க போகுது. எப்படி பார்க்கலாம் அந்த ஸ்டாலின் இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டி போடுவாரா மாட்டாரான்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
விக்னேஷ், நான் வந்து அந்த கம்ப்ளீட் ஃபைல் நான் படித்தேன். டெல்லியிலேருந்து சில அட்வொகேட்ஸ் கிட்டையும் பேசி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மேட்டர் சப்ஜுடிஸ் என்ன ஆகும் நம்ம அஃபிஷியலாக பெருசாக சொல்ல முடியாது, ஆனால் ஒன்றும் பெருசாக ஆகாது.
கடந்த கால தீர்ப்புகளை நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கலாம்ல.
ஆமாம், அதாவது இது வந்து representation of people act R P A ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. மக்கள் இதை பற்றி கேட்கணும். ஏன்னா உங்களுடைய பிரதிநிதி ஆகிய உங்கள் எம்எல்ஏ, உங்களுடைய பிரதிநிதி உங்கள் ஏரியாவில் இருக்கிற எம்பி, உங்கள் மினிஸ்டர், அவங்க வந்து இது மாதிரி ஊழல்களில் அவங்க ஈடுபட்டாங்கன்னா உங்களோட பிரதிநிதிகள் இல்லையா, அதனால உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு. அதை பற்றி ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மாதிரி போட்டால் எல்லாரும் நல்லா கேளுங்க. ஏன்னா ஊழல் உள்ள தமிழ்நாடு, அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க ஆறு வருஷத்துக்கு. ஆனால் அவங்களுக்கு கன்விக்ஷன் வரணும், ரெண்டு வருஷத்துக்கு கன்விக்ஷன் வரணும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நான் மக்கள்கிட்டயும் உங்ககிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம், அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட், ஜஸ்டிஸ் சின்ஹான்னு இந்திரா காந்தியை எதிர்த்து அவங்க அவர் கொடுக்குறாரு. அது என்ன சொல்றாரு, டீட்டெயிலாக பார்க்குறாரு. ஊழலுக்கு யாஷ் கபூர் என்கிற மனிதன் கிட்ட இவங்க காசு கொடுத்து இங்க கொடு அங்க கொடு அங்க கொடுங்கிறது நிறைய பேர் அதுக்கு விட்னஸா இருந்து கொடுத்தாங்க, சாட்சி இந்த மாதிரி கொடுத்தாங்க. ரெண்டாவது, அரசுடைய வண்டிகள், காரு, கவர்மெண்ட் மெஷினரி, கவர்மெண்ட் காசு இப்போ பயன்படுத்தி ரேலி பண்றதுலாம் நிறைய பண்ணதாக அந்த கணக்குல வந்து அக்கௌண்ட்ஸ் இருந்துச்சு, அதையும் ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால அவர் சொன்னாரு, உங்களுடைய எலெக்ஷன் வந்து நல் அண்ட் வாய்டுன்ட்டார். அந்த கேஸை போட்டது வேற யாரும் இல்லை, the great Raj Narayan. அப்புறம் என்னாச்சு, இவங்க உடனே முறையிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல நடந்துச்சு, உடனே முறையிடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஜஸ்டிஸ் we are Krishna ஐயருங்கிறவர் சொல்றாரு, இல்லை இல்லை நீங்க பிரைம் மினிஸ்டரா மட்டும் இருந்துட்டு போகலாம், ஆனா நீங்க எம்பியா இருக்க முடியாது. முதல் முறையா இது மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாருங்க, இந்த கிருஷ்ணா ஐயர், நீங்க எம்பியா இருக்க முடியாது, நீங்க ஓட் பண்ண முடியாது, ஆனா ஆறு வருஷத்துக்கு, ஆனா நீங்க பிரைம் மினிஸ்டரா மட்டும் இருந்துட்டு போனான்னு அவர் கொடுத்ததுனாலதான் அவ்வளவு இன்னைக்கு திமுக அதிமுக எல்லாரும் இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மளை பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்களான்னு சொல்ற அந்த எமர்ஜென்சி நெருக்கடி, அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தோடனே நீங்க பிஎம் ஆனா உங்களால ஓட் பண்ண முடியாதுன்னு அடுத்த நாள் அவங்க எமர்ஜென்சிக்கு விட்டாங்க. ஸோ இதுதான் அந்த இது அந்த வரலாறு. இப்போ இங்க வாங்க, சைதை துரைசாமி என்ன வந்து இது மாதிரி ஓட்டுக்காக காசு கொடுத்தாரு. ரெண்டாவது, ஸ்நேகிதி என்கிற ஒரு ஜேர்னலில் வந்து ஒரு பத்திரிகையில் அங்கே மிஸ்ஸஸ் துர்கா ஸ்டாலின் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. நான் அவருக்கு லெட்டர் எழுதி, இது எப்போ கொடுக்குறாங்க, எலெக்ஷன் ஆகி வந்துட்டு அப்புறம் இது மாதிரி நான் வந்து சில பேருக்கு காட்டு கொடுக்கணும், சில பேருக்கு சில விஷயங்கள் கொடுக்கணும், சில காசு கொடுக்கணும், இதெல்லாம் நான் அவர் கேட்டேன். நானே அங்கே ரெண்டு மூணு வாரம் இந்த கொளத்தூரில் இருந்து ஒரு ஃப்ளாட்டில் இருந்து தங்கி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் கொடுத்தது ஒரு ஆதாரமாக இவங்க பயன்படுத்தி சைதை துரைசாமி என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க
டூரிங் எலெக்ஷன் டைம் துர்கா ஸ்டாலின் கொடுத்தது.
அவங்க பண்ணது.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு இன்டைரக்ட் ப்ரூஃப். அப்புறம் வேறு சிலர் வழியாக நியூஸ் பேப்பர்ஸ்குள்ளே நூறுரூபா வச்சது, நூறுரூபா கட்டு, ஐநூறுரூபா கட்டு, இதெல்லாம் சில ஆதாரங்களோட அவர் வந்து கேஸ் போட்டார். ஆனால் தமிழ்நாடு ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் உடனே அது வந்து குவாஷ் ஆயிடுச்சு, ஃபியூ டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இவர் வந்து மேல்முறையீடு பண்றாரு சுப்ரீம் கோர்ட். அது வந்து டிசம்பர்ல வந்து அப்புறம் டிசம்பர்ல இருந்து திருப்பி ஜனவரிக்கு வந்திருக்கு. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன், இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவம் கேஸில் பொறுத்த வரைக்கும், வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஆதாரம் வந்து, ஏன்னா ஒருத்தர் பவர்ல இருக்காரு, அவரை வந்து வீழ்த்தணும்னா போதிய அளவுக்கு ஆதாரம் இல்லாமல் செய்ய முடியாது. ஒரு சிசிடிவியில காசு கொடுத்து மாட்டுறாங்க, அல்லது பல சாட்சிகள் வந்து ஆமா இப்படி கொண்டாங்கன்னு சொன்னாங்க, அல்லது அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் ஆகி அதுக்கு அதுக்கப்புறம் ஒரு விஷயம் பண்றாங்க. இந்த கவிதா கேஸ்ல வந்துச்சு தெலுங்கானால. அது போல இருந்தால்தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கே நான் பேசின ஒரு சில சுப்ரீம் கோர்ட் வக்கீல்கள் உங்ககிட்டலாம் பேசும்பொழுது வழக்கறிஞர்கள் சொன்னாங்க, முக்காவாசி இது வந்து அவர் நம்ம மாண்புமிகு முதலமைச்சருடைய சார்பில் தான் போகும். ஒரு ஒரு பயம் அச்சுறுத்தலாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஆதாரம் இல்லைங்கிறாங்க. பட் நீங்க வேணா பாருங்களேன்.
இல்லை சார், ஒவ்வொரு நேரமும் இங்கே வந்து மக்கள் தான் ஏமாற்றப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் கேட்குறேன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் வேலூர் நாடாளுமன்ற தேர்தலே நிப்பாட்டி வச்சாங்க.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் கதிரானந்த் மேலே எலெக்ஷன் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுத்ததுன்றது இன்ன வரைக்கும் தெரியல. ஒன்று எலெக்ஷன் கமிஷன் மக்களை ஏமாத்துறாங்களா, எப்படி இதை நம்ம புரிஞ்சுக்கிறது?
உங்களுடைய ஆதங்கம் தான் எனக்கு இருக்கு, ஒவ்வொரு தமிழ் குடிமகனுக்கும் இருக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி பதினோரு கேஸு, டுவெண்ட்டி லெவன் எப்போ ஜட்மெண்ட் வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம். இந்த சோகால்ட் பெண்டன்சி, தேவையில்லாத ஒரு அழகான தமிழ் சொல் இருக்கு, நிலுவை, நிக்க வச்சிடுறாங்க கேஸை. இந்த நிலுவை, தேவையில்லாத நிலுவைகளால இந்த வழக்குகளுடைய தீர்ப்பு வர்றதுக்கு உள்ள பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு வருஷத்தினாலதான் ஒரு நேரு, கே என் நேருக்கு எதிர்க்க ஒரு கேஸ் வரும்போது அமலாக்கத்துறை ஒன்று பண்றாங்க, அமர் இயக்குநரகம் சொல்லும்பொழுது சிரிச்சுட்டு இல்லை எங்க நாங்க பார்த்துப்போம் சொல்றாங்க. ஏன்னா ஒண்ணுமே அப்ப நடக்க போறது இல்லை. பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ இருபத்தஞ்சு வருஷமோ அப்புறம் நடக்க போகுதுங்கிற ஒரு அந்த அந்த ஒரு பயமின்மை இருக்கு. பயமே இல்லை உங்களுக்கு, கெத்தா இருக்காங்க. அதனால
இல்லை, பாஜக எவ்வளவோ ரிஃபார்ம்ஸ் கொண்டு வராங்க, இது சம்மந்தமாக ஏன் ஒரு ரிஃபார்ம்ஸும் கொண்டு வரலன்ற ஒரு கேள்வி இருக்குது.
அதுக்கு நீங்க பார்க்கணும், அரசியல் சாசனத்துல பாஜகவோ அது காங்கிரஸோ அது திமுகவோ அதிமுகவோ இதெல்லாம் லெஜிஸ்லேட்டிவ் தூண். இந்த லாஸ் கொண்டு வந்து ரிஃபார்ம் கொண்டு வருது, அதை எக்ஸிக்யூட் பண்றது எக்ஸிக்யூட்டிவ் தூண், அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ். ஆனா இதுக்கு மூணு ரெண்டுக்கும் மேல உட்கார்ந்துட்டு இருக்கிற மூணாவது பெரிய தூண் வந்து ஜுடிஷியரி. ஜுடிஷியரி நினைச்சா கோடி கோடி கேசஸ் எல்லாம் வெயிட் பண்ற அந்த வழக்குகளுக்கு விரைவில் எல்லாத்துக்கும் ஒரு தீர்ப்பளிச்சு கொண்டு வந்தவங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். இதனாலதான் வந்து ஒரு ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் எடுத்தீங்கன்னா எழுபதாயிரம் கேஸ் பட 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 மேஜர் மைனர் எல்லாம் சேர்ந்து கரெக்ட் கரெக்டா முடிக்கிறாரு. அவருக்கு என்ன பண்றாங்க, அவருக்கு ஒரு சங்கின்னு ஒரு பேர் கட்டுறாங்க, அவர் வந்து அவருக்கு ட்ரபிள் கொடுக்குறாங்க. Judiciary should dispose cases quickly.
இல்லை, அதே ஜுடிஷியரி சிஸ்டம் தான் சென்னை ஹைகோர்ட்டில் பொன்முடி குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு அவர் வந்து விலக்கு வாங்கிட்டு வராரு.
கரெக்ட். அது வந்து டெம்பரரி ஸ்டே தான். ஒரு ஃபைனல் ஃபைனல் கன்விக்ஷன் அது கேஸ் இல்லை. அவர் ஏன் அது மாதிரி வாங்குறாரு? ஏனென்றால் எந்த உச்சநீதிமன்றம் இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, delay is the rule, quick delivery of justice is the exception. சீக்கிரமா ஒரு வழக்குக்கு தீர்ப்பு வந்துச்சுன்னா அதுதான் விதிவிலக்கு. ரெகுலர் நடைமுறை என்ன? இழுத்து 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 போகுது. ஒரு ஸ்டே வாங்கிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சுது. வாய்தா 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 வாய்தான்னு வாங்கி இழு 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 இழுத்து மக்களுடைய எதிர்பார்ப்புகளை வந்து நாசமாக்குற ஒரு ஜுடிஷியரி பில்லர். நிச்சயமா அந்த ஜுடிஷியரி பில்லர் டெஃபினட்டா ஒரு ரிஃபர்மேஷன் கொஞ்சம் கொண்டு வரணும், சீர்திருத்தம் டெஃபினட்டா தேவை. பட் அது மட்டும் இல்லை, ஆதாரம் இல்லாம அந்த பக்கமும் போகுது. ஏன்னா இந்தியன் லாவுடைய அடிப்படை பேசிஸ் வந்து நூறு குற்றவாளிகள் தப்பிச்சுட்டு போகலாம், ஒரு நிரபராதிக்கு பிரச்சனை வரக்கூடாது. ஸோ இதை வந்து நம்ம டக்கு டக்குன்னு போட்டோம் வச்சுக்கோங்க, போதிய ஆதாரம் இல்லாம சில நல்ல ஆட்கள் மேல கூட அந்த பக்கத்துல இருந்து கெட்டவங்க கேஸ் போட்டு காலி பண்ணுவாங்கிறதுனால தான்.
அல்ல, ஏன் அந்த கேள்வி கேட்டேனாக்க, இந்த ஸ்டாலின் வழக்கிலே ஜஸ்டிஸ் கே கே மகேஸ்வரி கேட்குறாங்க, ஏன் பதினாறு வருஷமா இந்த கேஸை வந்து நீங்கள் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கபில் சிபல் கிட்டலாம் சொல்லியிருக்காரு, அந்த மூணு நாளில் உங்களை எல்லா வாதத்தையும் நீங்கள் முடிச்சிடணுன்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு.
ஆமா, ஒன்று ஒரு ஒன்று ஜஸ்டிஸ் மகேஸ்வரிக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருக்கு. அதாவது கரெக்டா ஒரு நேர்மையான மனிதன், நாட்டுக்கு நல்லது நினைக்கிற மனிதன். ஆனா நீங்க கேட்கலாம், அப்படின்னு ஏன் எல்லாம் இப்படி இழுத்துட்டு போற சிஸ்டம்? அதான் ரஜினிகாந்த் சொன்னாரு, சிஸ்டமே மாத்தணும். அவரு அவர் மட்டும் மாத்திட்டு போயிட்டாரு, சிஸ்டம் மாத்துறதுக்கு பதிலாக. ஸோ ஜஸ்டிஸ் மகேஸ்வரி நேர்மையான மனிதன், அவரும் சீக்கிரமா டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வாங்கங்கிறத, அதை வந்து சீக்கிரமா தீர்ப்பு கொடுக்கணுங்கிறது. பட் இது வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும் வழக்கறிஞர்களுக்கு பெருசா அது மாதிரி ஒண்ணு ஆகாது போல தான் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கதிரானந்த் கேஸ் நீங்க கரெக்டாக சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேலூர்ல வந்து கதிரானந்தும் ஏசிஎஸ் I think அவங்க ரெண்டு பேரும் போராடுறாங்க.
Yes sir.
அப்போ வந்து இது ஆகுது, எல்லாத்தையும் போட்டு அப்புறம் திருப்பி எலெக்ஷன் வைக்கிறாங்க, இன்னும் கேஸ் போயிட்டு இருக்கு. அப்புறம் இன்னும் எலெக்ஷனுக்கு அப்புறம் எம்பியா இருக்காரு, இன்னும் அது போயிட்டு இருக்கு. அது எப்போ வந்து அதுக்குள்ள இப்போ அவர் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிச்சுட்டு அவர் அடுத்த வாட்டி திருப்பியும் எலெக்ட் ஆகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரைக்கும் ஓட்டிகிட்டே இருக்காரு அவர். ஆனால் நம்ம செந்தில் பாலாஜி போட்டி போட போட போறாரு.
செந்தில் பாலாஜி போட்டி போட போறார் மறுபடியும்.
ஸோ இது மாதிரி மக்கள் யோசிக்கணும், ஏன் இது மாதிரி நடக்குதுன்னு. Not only மக்கள், இது மாதிரி news மேலே போகும்போது ஜுடிஷியரி இன்னொன்று இருக்கு, லெஜிஸ்லேட்டிவ் இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி ஸ்பீடி டிஸ்போசல் ஆஃப் கேசஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா Dubai, Saudi Arabia, Germany, France, U K, America ரெண்டு வருஷம் இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம். நம்ம ஊர்ல மட்டும்தான் பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம்னு சொல்லி மக்களை வந்து காயப்படுத்துறாங்க. எந்த மக்கள் ஓட் பண்றாங்களோ, எந்த மக்கள் மக்களுக்காக பண்றோம் மக்களுக்காக பண்றோம்னு சொல்லி யார் மக்களுக்காக பண்றாங்க? மக்கள் யோசிக்கணும். இன்னொரு விஷயம் நான் சொல்ல வைக்கிறேன் விரும்புறேன் விக்னேஷ்.
இந்த கேசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசெட்ஸ் அல்லது எலெக்ஷன் அப்ப நிறைய காசு கொடுக்குறது, இதான் மெயின் யூசிங் கவர்மெண்ட் மெஷினரி. இதே தான் இந்திரா காந்திக்கு, இதே தான் எம் கே ஸ்டாலினுக்கு. கரெக்டாக கூட்டணியும் இருக்குது. அதே மாதிரி டிஎம்கே டிஎம்கேவும் காங்கிரஸும். நீங்கள் வந்து ஏன் கொடுத்தாங்க காசு? இல்லை மக்கள் வாங்கினாங்க. மக்களுக்கு ஞாபகமாக இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மூவாயிரம் ரூபாவோ அந்த ஐயாயிரம் ரூபாவோ பத்தாயிரம் ரூபாய் உங்க குடும்பத்துக்கு எடுத்துட்டு போனா கூட அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்ப்ளீட்டா நீங்க வந்து டெமோக்ரஸி ஜனநாயகத்தையே விலை பேசி வித்துறக்கூடாது மக்கள். நீங்க சொல்வீங்க பணம் பணம் இப்படிதான் பேசுவாங்க, பணம் பேசுவாங்க, இதுதான் உண்மை, இதுதான் ஜஸ்டிஸ். இதே ஒருத்தன் ஸ்கிரீன்ல போட்டான்னா நீங்க காசு கொடுத்து பாப்கார்ன் போட்டு இப்படி சுத்தி அதெல்லாம் நான் போட்டுட்டு அதை பார்த்துட்டு கை தட்டுவீங்க. ஆனா உங்களுக்கு நடக்கும்போது நீங்களே வந்து விக்டிம்ஸா மக்கள் வந்து காசு வாங்கி முதல் ஊழல், அதற்கு பேரு முதல் ஊழல். ஒரு ஜனநாயகத்துல முதல் ஊழல் வந்து காசு வாங்கி ஓட்ட போடுறது. ஸோ டெக்னிக்கலி அது கதிரானந்த் மேல இருந்தாலும் ஸ்டாலின் மேல இருந்தாலும் இந்திரா காந்தி மேல இருந்தாலும் ஒருத்தன் கை நீட்டி வாங்கினாங்க பாத்தீங்களா குளத்தூர்ல, அவங்க தான் முதல் ஊழல் பண்ணாங்க. அதை நம்ம மாத்தணும். சரி, நீங்க கேட்கலாம், சார் கொடுக்குறாங்க என்ன பண்றது? வாங்கிக்கிங்க, உங்க காசு தானே திருப்பி கொடுக்குறாங்க, வாங்கிக்கிங்க. ஆனா நீங்க காசை வாங்கிட்டு அதே ஆளுக்கு
அது மக்களை நம்மளே ஒரு பழக்கத்துக்கு கொண்டு போயிடுறோம்ல.
வேற வழி இல்லை. நான் வந்து கொஞ்சம் லௌகிகமா பிராக்டிக்கலா சொல்றேன். எல்லாரும் மகாத்மா காந்தி ஹரிச்சந்திரன் யாருமே வாங்காதீங்க. முதல் முறை தமிழ்நாடு இப்ப கூட நான் நினைப்பேன், ஒரே ஒரு கான்ஸ்டியூன்சி, ஒரு மயிலாப்பூரம், ஒரு அண்ணா நகரம், ஏதாவது ஒரு கான்ஸ்டியூன்சி நாங்க யாரும் காசு வாங்குவோம்னு சொன்னா அந்த கான்ஸ்டியூன்சி தான் சூப்பர் சூப்பர் ஸ்டார். அந்த கான்ஸ்டியூன்சியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நான் மக்கள்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, என்னப்பா இந்த வருஷம் எந்த கட்சிக்காரனும் அதிகமாக காசே கொடுக்கல அப்படிங்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட அதான் என்கிட்ட சொன்னாங்க. நான் நாலஞ்சு இடத்துக்கு போனேன். ஸோ நான் வந்து ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக் எல்லாம் என்கிட்ட சொல்றேன். நான் அஞ்சு ஆறு டாக்டர்ஸ் குஜராத்ல ஏழு எம்எல்ஏ வந்து டாக்டர்ஸா இருக்காங்க. அந்த ரெண்டு பேர்கிட்ட நான் பேசினேன். அவங்களுக்கு எவ்வளோ எனக்கு தெரிஞ்சவங்க ஜூனியர்ஸ் எவ்வளோப்பா செலவழிச்சேன், எவ்வளோ ஒருத்தர் வந்து பதிமூணு லட்சம் செலவழிச்சிருக்கான், ஒரு லேடி வந்து இருபது லட்சம் செலவழிச்சாங்க எம்எல்ஏ ஆகுறதுக்கு.
ஓகே ஓகே
நான் கேட்டேன் ஆவரேஜ் சராசரி எவ்வளோ? ஆவரேஜ் வந்து பத்துல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் தான் செலவழிச்சோம், ஒரு ரெண்டு இடத்துல தான் ஜாஸ்தி செலவழிச்சாங்க. இது வந்து கடைசி எம்எல்ஏ எலெக்ஷன், கடந்த எம்எல்ஏ எலெக்ஷன். யார் வேணா போய் செக் பண்ணலாம், போடுங்க கூகுள் ஜெமினியில, சாட் ஜிபிடியில எல்லாத்தையும் போட்டு பாருங்க. அதே சராசரி எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு தமிழ்நாடுல இருபது கோடி பதினஞ்சு கோடி ஒரு சீட்டு ஒரு ஒருத்தர் வந்து கான்டெஸ்ட் பண்ணணும்னா எவ்வளவு வச்சிருக்கீங்க, உள்ள வச்சிருக்கீங்களா, வெளியில வச்சிருக்கீங்களா, எப்படி கொடுக்க போறீங்க, இப்படிதான் கேட்கறாங்க. முதல் ஊழல், மக்கள் காசு வாங்கும் போது முதல் ஊழல். எம்எல்ஏ காசு கொடுத்து நிக்கிறான் பாத்தீங்களா, முதல் ஊழல். குஜராத்ல வந்து அவன் வந்து பதிமூணு லட்சம் கொடுக்குறான், அவன் ஏன் வந்து வசூல் பண்றதுக்கு பார்ப்பான்? இங்க பதிமூணு கோடி செலவழிக்கிறவன் வசூல் பண்றதுக்கு பார்ப்பான். முதல் ஊழல். என்னை திருப்பி திருப்பி நினைப்பேன், ஒரே ஒரு கான்ஸ்டிடுவன்சி நினைச்சா அதை பத்தி ஒரு சினிமாவே எடுக்கலாம். நாங்க யாருமே இந்த எங்க பஸ்தீஸ்ல காசு வாங்க மாட்டோம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, அப்படி ஏதாவது ஒரு பஸ்தி தமிழ்நாட்டுல இருந்துச்சுன்னா உங்க காலில் விழுந்து உங்களை ஆண்டவனா கும்பிட்டு நம்ம நாட்டையே மாற்றம் ஆரம்பிக்கிறது உங்ககிட்ட என்று சொல்லி அந்த பஸ்தியை எடுத்து பூஜித்து கொண்டாடி, இதுதான்டா எங்க பஸ்தி, ஆனா நாங்க எலெக்ட் பண்ணோம், சரியான ஆளா எலெக்ட் பண்ணோம், நீங்க ரோடை சரியா பார்க்கணும், லைட்டை சரியா பார்க்கணும்னா பின்னிடுவோம்னு சொல்லி ஒரு புதிய மாற்றம் ஆரம்பிக்கலாம். அதுக்கு பதிலா மாற்றத்துக்கு பதிலாக காசு வாங்கி ஏமாற்றம் தான் போறோம். ஆனா இந்த முறை அட்லீஸ்ட் மாற்றத்துக்கு நம்ம பார்ப்போம்.
ஜனநாயகத்தை பற்றி பேசுனீங்க. இந்த ஜனநாயகன் எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. கேஸ் போய்கிட்டு இருக்கு சார். நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? பாஜக தான் காரணம் அதுக்கு?
இல்லைங்க, அது வந்து பக்கா சும்மா இதெல்லாம் க ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். பராசக்தி பார்த்தீங்கல்ல, பராசக்தி வந்து நான் பார்க்கல, அவ்வளோ மோசமான படம்னாங்க. மூணு மணி நேரம் வேஸ்ட் பண்ணாதே, நாலு பேஷண்ட் பார்க்கலாம், எங்கேயாவது போகலாம், எலெக்ஷன் பண்ணலாம். அந்த படத்தில் பக்தவச்சலம் சீஃப் மினிஸ்டர் புனிதமான மனிதன், பக்தவச்சலம் புனிதமான ஒரு மனிதன், காசு வாங்காத ஒரு ஆள். அவர் வந்து சொன்னாரா, தமிழுக்கு தமிழுக்காக ஹிந்தி எதிர்த்து போராடுறாங்களா சுடுங்க. ஆனா ஆக்சுவலா வரலாறு படி அது சொன்னது ஈவே ராமசாமி நாயக்காருங்கிற பெரியார். அதை திருவி இங்க சீஃப் மினிஸ்டர் சொன்ன மாதிரி காட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க கட்டுக்கரை நேரட்டிவ்ங்க, அதுதாங்க திராவிட நேரட்டிவ். அதை நீங்க நிஜமாவே அவர் சொல்லியிருந்தா நீங்க காட்டலாம். சொன்னது ஒரு ஆளு, ஆனா டிவியில காட்டுறது ஒரு சினிமால காட்டுறது ஒரு கட்டுக்கதை. இதெல்லாம் நம்பி தான் காலி ஆகுறாங்க. ஸோ பாஜக அவ்வளோ பெரிய ஒரு பார்ட்டி, உலகத்திலே பெரிய பார்ட்டி பாஜகங்க. பன்னெண்டு பதிமூணு கோடி பதிமூணு கோடி அந்த மெம்பர்ஷிப் உறுப்பினர்கள் கிளியர் பண்றாங்க. தமிழ்நாடு வந்து எட்டு கோடி மக்கள், ஒன்றரை தமிழ்நாடு உறுப்பினர்களே உறுப்பினர்களே உலகத்திலே ரொம்ப பெரிய பார்ட்டி, உலகத்திலே ரொம்ப பணக்கார பார்ட்டி, பதினெட்டு மாநிலங்கள் அவங்க பாக்கெட்ல வச்சுக்கிட்டு ஒரு விஜயோட ஒரு படத்தை எப்படியாவது ரெண்டு வாரம் நம்ம எப்படியாவது தாமதிக்கலாம்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டா பாஜகவை இருக்க முடியாது. அப்படி இருந்தால் இங்க இருந்து சென்சார் போர்டு டெல்லிக்கு அனுப்பி டெல்லியில அவங்க வந்து நாங்க டைம் எடுக்கணும் டைம் எடுக்கணும்னு சொல்லலாம். இவங்களே கடைசி நிமிஷம் கொடுத்துட்டு உடனே கொடு உடனே கொடு உடனே கொடுன்னு சொல்லிட்டு இந்த ப்ரொடியூசர்ஸே வந்துட்டு நாங்க வந்து இந்த டேட் அன்னைக்கு ரிலீஸ் பண்றோம்னு சொல்லிட்டு அப்புறம் சென்சார் போர்டு கிட்ட கொடுக்குறாங்க. ஏன்? யார் அது ஜனநாயகம் தான், படம் ஜனநாயகம் தானே, உனக்கு ஜனநாயகம் தானே வேணும். ஜனநாயகம்னு எல்லாரும் சேம்.
இல்லை சார், மூணு பதினஞ்சுக்கு சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு வெர்டிக்ட் கொடுக்குறாங்க.
ஆமா,
உடனே மூன்றரை மணிக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. இந்த அவசரம் ஏன்?
ஏன் திருப்பரங்குன்றத்துல வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, உடனே நாங்கள் போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற மேல்முறையீடுன்னு சொல்றாங்கல்ல. அந்த அவசரம் வந்து அதாவது ஒரு சிஸ்டம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, இதனால படத்தை போய் எரிச்சிட்டு சொல்றாங்க. ஒரு வாரம் பத்து நாள் எப்படிங்க அது கம்மியா போடும்? ஜனநாயகன் இப்ப நான் சொல்றேன், Jananayagan is a super hit. நீங்க ஒன் வீக் அப்புறம் வந்தாலும், ரெண்டு வாரம் அப்புறம் வந்தாலும், ஒரு மாசம் நான் ரொம்ப சினிமா பார்க்காத சூப்பர் ஹிட்டா இருக்கும் போது எல்லாரும் வெயிட் பண்றாங்க. ஏன்? விஜய் படம், எலெக்ஷன் வருது, எலெக்ஷனை பத்தி இருக்கிற படம், மூணு இது வந்து விஜயோட லாஸ்ட் படம். இந்த மூணு விஷயம் வச்சு காமன் சென்ஸ் தர்க்க ரீதியில பாத்தீங்கன்னா இது சூப்பர் ஹிட். அது வந்து திமுக பிளாக் பண்ண பார்த்தாலும் சூப்பர் ஹிட், பாஜக பிளாக் பண்ண பார்த்தாலும் சூப்பர் ஹிட். என்னதான் பண்ண முடியும் சென்சார் போர்டில்?
இன்னைக்கு ராகுல் காந்தி வாய்ஸ் எழுப்பியிருக்காரு, பிரதமர் மோடி நீங்கள் வந்து தமிழ் மக்களை இன்னைக்கு என்றைக்கும் நீங்கள் சப்ரஸ் பண்ண முடியாதுன்னு.
அது வந்து அதை பத்தி நான் பேசுறேன். இப்ப ராகுல் காந்திக்கு வந்து தமிழ் மக்களை சப்ரேஷன் பத்தி மோடி பண்றான்னு சொல்ற பேசுறதுக்கு எந்தவித ஒரு லாய்க்கும் இல்லை. கேடுகட்ட இந்த காங்கிரஸுக்கும் தமிழ்நாடுக்கும் எவ்வளவு தமிழ்நாடுக்கு காங்கிரஸ் செய்த அநீதிகள்னா இவ்வளோ பெரிய ஒரு பட்டியல் இருக்கு. அதுல ஒரே ஒரு சிலர் நேயர்களுக்காக சொல்றேன். மோடிஜி வந்துட்டு அப்புறம் பத்து வருஷத்துல, முதல் பத்து வருஷத்துல ஏறக்குறைய அவங்க கொடுத்த காசுக்கு ஐந்துல ஒரு படங்கு பங்குல இருந்து மூணுல இருந்து ஒரு படங்கு, one third to one fifth of what they gave தான் யார் கொடுத்தாங்க? காங்கிரஸ். அந்த அதுக்கு முன்னால் இருந்த ஒரு பத்து வருஷம் காங்கிரஸ் இருந்தாங்க, அப்புறம் பத்து வருஷம் பாஜக. நீங்க அப்படியே நீங்க தராசுல வச்சு பார்த்தா அவ்வளோ கொடுத்துருக்காங்க இவங்க. காங்கிரஸ் ஒண்ணுமே கொடுக்கல. ஆனா யாருமே காங்கிரஸ்க்கு டைம் அப்போ யாரும் ஒன்றும் சொல்லல. இப்போ என்னமோ நீங்க கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல, எங்க காசு கொடுக்கல, ஜிஎஸ்டியை கொடுக்கல, வரியை கொடுக்கலன்னு சொல்லிருக்காங்க. நம்ம தமிழக மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் உயிரை பணையம் வச்சு கடல்ல போய் மீனை பிடிச்சி வச்சு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என் நண்பன் என் அண்ணன் அன்பழகனார் தமிழக மீனவர்களின் தலைவன் சொல்லுவாரு, என் சாம்பல்ல கூட என் சாம்பல்ல கூட மீன் வாசனை அடிக்கணும். அப்படி மீனோட இருக்கிற மீனவர்களுக்கு அவங்க போய் பாவம் அவங்க வேலையை பண்ணிட்டு கச்சத்தீவுல இருந்து வரைக்கும் போய் கொஞ்சம் மீனை பிடிச்சிட்டு வந்த ஆளுங்களுக்கு கச்சத்தீவு அப்படியே தாரவாத்து கொடுத்தாங்க இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கூட. அப்ப வந்து திமுக பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க அவங்க இந்திரா காந்தி தாரவாக்குறாங்க. ராகுல் காந்தி சொல்றாரு அநீதின்னு. சரி, எழுபத்தாறு நாள்ல இருந்து எழுபத்தாறு வரைக்கும் பாவம் நம்ம இதெல்லாம் நான் பேசியிருக்கிறேன் சேனாதிபதி கிட்ட, அன்பழகன் கிட்ட, விஜயன் கிட்ட, இவங்கெல்லாம் லீடர்ஸ் மீனவர்கள். ரெண்டு வருஷமாவது பாவம் கொஞ்சம் போய் கச்சத்தீவுல பார்க் பண்ணி என்ஜின்ஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா பார்த்துட்டு வலையெல்லாம் பார்த்து திருப்பி வருவாங்க. எழுபத்தாறுல சொல்றாங்க இந்திரா காந்தி, இது கூட நாங்க கொடுக்க மாட்டோம், நீங்க யாருமே அந்த பக்கம் போகவே கூடாது, முழுசா தார பார்த்துட்டோம், நோ லேண்டிங் ரைட்ஸ் ஆல்சோ. திருப்பியும் திமுக சும்மா இருக்காங்க, இந்திரா காந்தி கொடுக்குறாங்க, இவங்களுடைய பாட்டி. ம் அண்ட் இவர் சொல்றாரு தமிழ்நாட்டுக்கு மோடி வந்து அநீதி பண்ணியிருக்காருன்னு இவர் சொல்றாரு. ஏன்? இதை பராசக்தி படம் எடுத்ததான், எடுத்தது திமுக தானே. எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்த ஆன்டி ஹிந்தி அஜிடேஷன். அந்த ஆன்டி ஹிந்தி அஜிடேஷன் வந்து யாரு ஹிந்தியை திணிச்சது? தமிழ்நாடு. அப்ப பாஜக ஃபார்மே ஆகலைங்க, கொண்டு வந்து திணிச்சு பண்ணிதான் ஆகணும்னு சொன்னதே அழகான காங்கிரஸ். அந்த காங்கிரஸோடைய பேரன், காங்கிரஸோடைய டாப் மேன் ராகுல் காந்தி சொல்றாரு, நீங்க வந்து தமிழ்நாடுக்கு வந்து நீங்க அநீதி சொல்றீங்க.
ஆனா இன்னைக்கு நரேட்டிவ் என்ன? காங்கிரஸ் இஞ்சி திணிச்சதுன்னு பேசல, பாஜக தான் இந்திய திணிக்குதுன்னு பேசுறாங்க.
பக்கா இது வந்து வெறும் நரேட்டிவ். அதான் எல்லா நம்ம எடுத்து சொல்லணும். போய் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஆரம்பிச்சாங்க, அப்புறம் அறுபத்தி மூணுல கொஞ்சம் இருந்துச்சு, அறுபத்தஞ்சுல கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்துச்சு. எல்லாமே காங்கிரஸ் வர்சஸ் தமிழ்நாடு, அதுல பாஜகவே இல்லை. படம் எடுத்தது பராசக்தி, திமுக. திமுகவும் காங்கிரஸ் அரசியல் காரணத்துக்கு சேர்ந்திருக்கலாம், ஆனால் ஹிந்தி எதிர்ப்பு வந்து திமுகவும் காங்கிரஸும் தான் மோதினாங்கிறது மக்கள் கிட்ட கிளியரா தெள்ள தெளிவா பராசக்தி படத்தை எடுத்து சொல்லலைங்கிறது என்னுடைய கூற்று. சோ ராகுல் காந்திக்கு எந்தவித ஒரு லோக்கஸ் ஸ்டாண்டிங் எதுவுமே இல்லைங்க, எந்த வித தகுதியும் இல்லை. இவங்களை பார்த்து சொல்லி மோடி இப்படி பண்றேன்னு சொல்லி அப்படியே மோடி பண்ணி பத்து பதினஞ்சு நாள் தள்ளி போட்டாருன்னா எப்படி சூப்பர் ஹிட்டா இருக்க போகுது ஜனநாயகன்? ஸோ இது எனக்கே தெரியுது, அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியாது, மோடிஜிக்கு தெரியாது, ஐபி ரிப்போர்ட்டு தெரியாது. பரவாயில்ல விட்டுருங்க. இன்னொரு கடைசி விஷயம் சொல்றேன்.
யார் இதை வந்து டிலே பண்றாங்களோ அவங்க தாவேக்காக்கு ஒரு பெரிய நன்மை பண்றாங்க. ஏன்னா ஜனவரியே ரிலீஸ் ஆனா அங்க ஒரு ஸ்பைக் இருக்கும், ஒரு படம் பாப்புலர் ஆகிட்டம், அப்புறம் it come down. நம்ம எவ்வளோ தள்ளுறோமோ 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 அந்த ஸ்பைக்கு பக்கா எலெக்ஷன் அப்போ வந்து தொலையும். அது மட்டும் இல்லை, நான் கேள்விப்பட்டேன் டெல்லியிலேருந்து எலெக்ஷன் மேக்கு பதிலாக ஏப்ரலில் வைக்க போகிறாங்க.
ஏப்ரல்.
ஸோ ஒரு பக்கம் நீங்கள் எலெக்ஷன் ஏப்ரலில் கொண்டு வரீங்க, இன்னொரு பக்கம் ஜனவரி ரிலீஸை பிப்ரவரி மார்ச்சுக்கு எடுக்கிறீங்க. கரெக்டாக எலெக்ஷன் அப்போ லட்டு மாதிரி எல்லாரும் தவெக ஜனநாயகன் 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 கத்திட்டு இருப்பாங்க. ஸோ யார் இதை தள்ள முயற்சி செய்தாலும் இது வந்து நிச்சயமாக இது வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்காது. இப்போ கொஞ்சம் பாதகமாக இருந்தாலும் விஜய்க்கு வந்து இது சாதகமாக தான் இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சது. என்னோட நூறு மடங்கு பெருசா இருக்கிற பாஜகவுக்கு தெரியும். ஸோ அவங்களால இது நடக்கல, வேற ஏதோ தீய சக்திகளால நடக்குது. அந்த நேரட்டிவ் மட்டும் பாஜக பிளாக் பண்ணுதுங்கிறது என்னுடைய கூற்று.